ஹலோ, வணக்கம் தகடூர் மக்களே. இது உங்கள் எம்என் தொலைக்காட்சி வழங்கும் தகடூர் எழுத்தாளர்கள் களம். தகடூர் எழுத்தாளர் களத்தில் ஒவ்வொரு நாளும் கவிஞர்கள், பேச்சாளர், எழுத்தாளர் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம கூட கவிஞர் ம. அருள்குமார் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் ஐயா.
வணக்கம். மண்ணுக்கு முன் மகத்துவமாய் பிறந்தவளே, மக்களுக்கு முன் கடவுளுள் நுழைந்தவளே, நுட்பமாக இருந்து நூற்றாண்டுகளாய் கடந்து இன்று நூல்களாய் தவழும் அன்னை தமிழே வணக்கம். என்னுடைய பெயர் மா. அருள்குமார். இதே தருமபுரி மாவட்டத்தில் கடைகோடியில் இருக்கக்கூடிய பண்ணவடையான்காடு என்னும் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவன் தான் நான். என்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஏதாச்சும் ஒன்றை சாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இன்றைக்கி ஒரு நூல் எழுதி ஒருத்தங்க கூப்பிட்டு என்னை நேர்காணல் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தருணத்தில் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ஐயா, முதல்ல கவிதையே ரொம்ப ஒரு அழகாக வந்து சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்க ஐயா. உங்களுக்கு முதன் முதலாக இந்த பேச்சு இல்லை கவிதை இந்த ஆர்வம் உங்களுக்கு எங்கிருந்து ஆரம்பமானது?
முதல் முதலாக பள்ளி காலத்தில் இந்த ஆர்வம் எனக்கு உண்டாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நான் 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் நிறைய மேடையில் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்காம போகும். நான் பேசுகிறேன் அப்படின்னு போவேன், வேணான்னு சொல்லுவாங்க. நான் பாடுறேன்னு போவேன், வேணான்னு சொல்லுவாங்க. நான் ஆடுறேன்னு போவேன், வேணான்னு சொல்லுவாங்க. சரி ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணுமே அப்படின்னு இருக்கும்போது தான் ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய தமிழாசிரியர் ஒரு துண்டு சீட்டை கொடுத்து, தம்பி இதை படி அப்படின்னாரு. ஓதல் கருத்தொத்தல் வீரம் வறியோருக்கு ஈதல் இசைபடவே வாழ்தலுடன் அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் இருந்துச்சு. நான் வாசித்த உடனே வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே எந்திரிச்சு கரகோஷம் எழுப்புனாங்க. அந்த இடத்துல எனக்கு ஒரு உந்துதல் கிடைச்சது. சரி, நம்ம கவிதையே நல்லா சொல்கிறோம், நல்லா பேசுகிறோம், கண்டிப்பாக நம்ம அதுக்குள்ளே போனால் ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, சாதிக்கலாம் அப்படின்ற ஆர்வம் அந்த 9ஆம் வகுப்பில் ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்திலிருந்து தான் என்னுடைய கவிதை வாழ்க்கை துவங்குச்சு. அதுக்கப்புறம் சிலருடைய கவிதைகள் எல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். மனனம் பண்ண மாட்டேன், கேட்பேன், இவங்களுடைய நடைகள் இப்படி இருக்குது, இந்த கவிஞருடைய நடை எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய கவிஞர்களுடைய நடைகளை கேட்பேன். நிறைய கவியரங்களில் கலந்துப்பேன். அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். நான் இப்போ எப்படி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேனோ அந்த மாதிரி சாதாரணமாக பேச்சு வழக்கில் எழுதப்பட்ட கவிதைகள் தான் காலப்போக்கில் ஓரளவுக்கு மெருகூட்டி சில இலக்கணங்கள் இலக்கியங்கள்லாம் படித்ததுக்கப்புறம் ஒரு கல்லூரி காலகட்டத்தில் ஒரு நூலை இப்போது வெளியிட்டிருக்கிறேன்.
ஓகேங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. முதல் முதலாக நீங்கள் எழுதிய ஒரு கவிதை?
முதல் முதலாக எழுதிய கவிதைன்னு பார்த்தீங்கன்னா மரத்தை பற்றி தான் ஒரு கவிதை எழுதினேன். எங்கள் பள்ளியில் வந்து வெளியே ஆடிட்டோரியம், ரொம்ப பெரிய ஆடிட்டோரியம் இருக்கும். ஆடிட்டோரியத்தில் உட்காந்து அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, நாளைக்கு வந்து ஒரு ஆண்டு விழா நடக்குது, அந்த ஆண்டு விழாவில் முதல் முதல் நான் தான் பேச போகிறேன், இன்ட்ரோ கொடுக்க போகிறேன், விஜே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் உட்காந்துட்டு இருந்தேன். நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும், ஏன் அதை பற்றி யோசிச்சு ரொம்ப மன அழுத்தத்துக்கு உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி மரத்தை பார்த்து உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். மண்ணிற்கு மழை வேண்டி விண்ணிற்கு தூது அனுப்பும் தூதுவன் நீயேன்னு சொல்லி ஒரு ஹைகோ எழுதினேன். அதுதான் என்னுடைய முதல் கவிதை. அப்போ போய் என்னுடைய ஆசிரியர்கள்ட்ட அடுத்த நாளே நான் போய் சொன்னேன், தம்பி உண்மையாலுமே ரொம்ப ஆழமான கவிதை, 3 வரியில் 4 வரியில் எவ்வளோ பெரிய யதார்த்தத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி உந்துதல் கொடுத்தாங்க. அந்த முதல் கவிதை இன்னைக்கு ஒரு புத்தகமாக மாறியிருக்கு அப்படின்னா அந்த பள்ளியும் அந்த சூழலும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு தான் இன்னைக்கு இந்த நூல்.
சூப்பர் சூப்பருங்க ஐயா, ரொம்பவே அருமையாக சொன்னீங்க. உங்களை இந்த அளவுக்கு, அதாவது நீங்கள் சொன்னீங்க 9ஆம் வகுப்பு படிக்கும்போது உங்கள் தமிழ் ஆசிரியர் துண்டிச்சிட்டு கொடுத்து படிக்க சொன்னார் அப்படின்னு, அவரும் ஒரு உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு ஒரு காரணமாக இருக்கலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு சரி இப்போ இவங்க எனக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தாங்க, எனக்கு இது இன்னும் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு முன்னுதாரணமாக இருந்ததுன்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
நான் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களில் தான் முழுக்க முழுக்க சொல்லுவேன். ஏன்னா 9ஆம் வகுப்பில் என்னுடைய தமிழாசிரியர், அதே 11, 12 என்னுடைய தமிழாசிரியர், கல்லூரியில் என்னுடைய தமிழாசிரியர், நான் வெளியே போய் பேசக்கூடிய இடத்து இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள், இவங்க எல்லாம் தான் எனக்குள்ள ஆர்வத்தை உண்டாக்குனாங்க. ஏன்னா ஒரு கவியரங்கம் நடக்குது அப்படின்னா அங்கே ஒரு மாணவனை பேச வைக்கிறதுக்கு சில பேர் யோசிப்பாங்க. சில பேர் வந்து பெரிய பெரிய கவிஞனை கூட்டிகிட்டு வந்து கவிதை வாசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படியாப்பட்ட சில நபர்கள்ட்ட போய் நான் சேராமல் சில மாணவர்களும் வளரணும், சில இளைஞர்களும் வளரணும், அவங்களுடைய கவிதை புலமையை வெளிப்படுத்தணும், அவங்களுடைய கவிதை நடையை வெளிக்கொணரணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய தமிழ் ஆளுமைகள் எனக்கு கிடைச்சாங்க. இந்த மேட்டூரில் மருத்துவர் சந்திரமோகன் சொல்லி ஒரு மருத்துவத்துறை தாங்க, இருந்தாலுமே தமிழில் ரொம்ப ஆர்வம். அவர் தான் முதல் முதல் கவியரங்க மேடையை எனக்கு கொடுத்தாரு. நல்ல பிரம்மாண்டமான மேடை. பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ஒரு 500 பேர் இருப்பாங்க. நான் போய் உக்காந்துட்டு இருக்கேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க, முதுகலை படிக்கக்கூடியவங்க, இப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு பள்ளி மாணவனாக 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனாக போய் உக்காந்துட்டு இருக்கேன். என்ன எழுதுறது எது பண்ணுறதுனே தெரில. தலைப்பு என்னங்கய்யான்னு போய் அங்கே தான் கேட்குறேன். எனக்கு பதட்டத்தில் தலைப்பே மறந்து போச்சு. நம்மால் முடியும் தம்பி தலைப்பு அப்படின்னார். நம்மால் முடியுன்ற தலைப்பில் கவிதை எழுதினேன். என்னுடைய முதல் மேடையில் கவிதை எழுதி முடிச்சுட்டு அடுத்த நாள் நான் பள்ளிக்கு வரேன். நான் வரத்துக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் ஸ்கூலுக்கு வந்துருச்சு. எனக்கு எங்களுடைய தாளாளர் போய் எனக்கு ஷர்ட் எடுத்துகிட்டு வந்து பொன்னாடி எடுத்துகிட்டு வந்து என்னை கௌரவிச்சு சிறப்பிச்சதுனால தான் இன்னைக்கு வந்து இந்த மேடையில் உங்கள் முன்னாடி ஒரு சிறப்பு விருந்தினராக வர்றதுக்கு எனக்கு ஏதுவாக இருந்தது.
அருமை அருமை அருமைங்க ஐயா. நீங்கள் ஒரு கவிஞர், பேச்சாளர், இதை தாண்டி நீங்கள் ஒரு நாட்டுப்புற கலைஞர்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் வந்து இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு எல்லாமே ஆரம்பித்தது பள்ளி தான். அதே மாதிரி 12ஆம் வகுப்பில் தெருக்கூத்து ஒரு முறை போட்டி வந்தது கலை இலக்கிய திருவிழாவில். தெருக்கூத்தில் நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்பா அப்படின்னு எங்கள் தமிழையா சொல்லும்போது, ஐயா நாங்கள் வந்து ஹரிச்சந்திர மயான காண்டம் எடுக்கிறோம், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்களாக முயற்சி பண்ணோம். முடியல. இருந்தாலும் அதுக்குன்னு தனியாக ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து ஒரு 2 வாரம் பயிற்சி எடுத்து 3வது வாரம் நாங்கள் ஓரளவுக்கு தேர்ந்து அந்த கலை இலக்கிய திருவிழாவில் எடப்பாடி கல்வி மாவட்ட அளவில் முதல் பரிசு வாங்கினோம்.
அருமை
சரி, இது விட்டுட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியம் சார்ந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு திருவிளையாடல் எடுத்தோம். திருவிளையாடல் எடுத்து அதில் நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணோம். அப்படி ஒவ்வொரு கதைகளையும் எடுத்து இப்போ கம்பராமாயணம் அப்படி இருந்திருக்கும், மகாபாரதம்னா அப்படி இருந்திருக்கும், அது எல்லாத்தையுமே எங்கள் பள்ளிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வர ஆரம்பித்தோம். அதை கடந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லூரி காலகட்டம் வரும்போது சரி இதோட நம்ம ஏன் நிறுத்தணும், மாரி வேடம் போடலாம், காளி வேடம் போடலாம் அப்படின்னு சொல்லி திருவிழாக்களில் அந்த மாதிரி வேடங்கள் போட ஆரம்பித்தேன். அதன் பிறகு அதை கடந்து நம்மளுடைய சாதனைகள் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா குதிரை வேடம் ஆடினேன். குதிரை வேடம் கட்டி குதிரை ஆடினேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் தொடர்ந்து நடனம் ஆடி ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் சாதனை பண்ணேன்.
அருமை அருமை அருமை.
இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து ஒரு ஃபீல்டுக்குள்ளே தான் போகணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நான் எழுதுறேன்னா எழுத்தாளன், பேசுகிறேன்னா பேச்சாளன், நான் பாடுறேன்னா நான் ஒரு பாடகர். அப்படி ஒரு மாணவன் வந்து என்னென்ன ஆசைப்படுறானோ அவன் எல்லாமே ஆகலாம். டேய் நீ பேசுவ, நீ பாடுவ, நீ எழுதுவ அப்படின்னு சொல்லி எந்த மாணவனையும் யாருமே தடுத்து நிறுத்துறதுக்கு உரிமையே கிடையாது. உன்னுடைய மனசுல என்ன தோணுதோ, ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, 50 வயசுல கவிதை எழுதலாம், 60 வயசுல எழுதலாம். எழுதுவதற்கென்று காலமே கிடையாது. நீங்கள் ஆர்வம் எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் எல்லா துறையும் தேர்ந்தெடுக்கலாம். கலைத்துறை அப்படின்னு சொன்னால் எழுத்து, அதாவது சொல்லுவாங்க இயல், இசை, நாடகம், இந்த மூணும் சேர்ந்தது தான் கலை அப்படின்னு. அந்த 3 ஃபீல்ட்லேயுமே இப்போ ஏறக்குறைய நான் கால் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த புத்தகம் வந்து ஒரு 3 ஆண்டு காலமாக இழுத்துட்டு போச்சு. ஒவ்வொரு கவிதைகளாக சேர்த்து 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 பல தடைகளை தாண்டி எனக்கு வந்திருக்குது. இதுலேயுமே நான் குறிப்பிட்டிருப்பேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய, ஏன்னா சிலர்லாம் கேவலமாக சொன்னாங்க, என்ன நாட்டுப்புறக்கலை தானே, கூத்தாட போகிறோம் தானே அப்படின்னு. அது கிடையாது. நான் கூத்தாட போகல, நான் ஒரு ஃபீல்டு மாணவர்கள் மத்தியில் எடுத்துக்காட்டுறேனே தவிர நான் சம்பாத்தியத்துக்காக எதை ஒன்றையுமே பண்ணல இது வரைக்குமே. அதனால் மாணவர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நாட்டுப்புற கலைகளை எடுத்துட்டு வாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நம்மளுடைய தலைமுறையினர் தெருக்கூத்துனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது, குதிரை நடனம்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது, நாட்டுப்புற கலைனா என்னன்னு மொத்தமாக ஒரே கேள்வி கேட்டுட்டா நமக்கு நம் தமிழருக்கு ஏற்படக்கூடிய அவமானம் என்பது எதை கொண்டும் ஈடுகட்ட முடியாது.
ஓகேங்க, ரொம்பவே அருமையாக சொன்னீங்க. நானே அடுத்த கேள்வி அதை தான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைய தலைமுறை, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இளைஞர்களாகட்டும் இல்லை மாணவர்களாகட்டும், ஒரு கவிதை எழுதுறதோ இல்லை ஒரு கட்டுரை எழுதுறதோ, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாட்டுப்புற கலையில் நடிக்கிறதோ, இந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஆர்வம் இருந்தாலும் கூட சில பேர் அவங்கள வந்து இதெல்லாம் ஒரு இதுவான்னு சொல்றதுனால அவங்க நிறைய திறமை வெளியே வராமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்கள நீங்கள் எப்படி அந்த திறமையை வெளியே கொண்டு வரதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அதாவது எழுத்தாளர்களாக உருவாகிறவங்க எல்லாமே, சிறந்த எழுத்தாளர்களாக உருவாகிற எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா எழுதுனாங்கன்னு சொல்ல முடியாது. பேசுகிறவங்க எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா பேசியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குழந்தையை எடுத்துக்கோங்களேன், குழந்தை ஆரம்ப காலகட்டத்தில் பிறந்து தவழ்ந்து கீழே விழுந்து அப்புறம் எழுந்து அப்புறம் பேச கற்றுக்கிட்டு இப்போ அதுக்கப்புறம் பள்ளிக்கு போகுது. அந்த மாதிரி தான் ஒரு மாணவன் எழுத ஆரம்பிக்கிறான் அப்படின்னா ஆசிரியர்கள் எப்பயுமே டிஸ்என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்ற. அவன் தப்பாக எழுதுனானா, தங்கோ இதை மாற்றிக்கோ, தம்பி இதை மாற்றிக்கோ, இப்படி எழுதுனா சிறப்பாக இருக்கும், இப்படி எழுதுனா நீ இப்படி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் திருத்தினாவே அந்த மாணவன் வந்து ரொம்ப உந்துதலாக இருக்கும். சரி, இது அடுத்த முறை எழுதிட்டு போய் ஆசிரியர்கள்ட்ட காட்டும்போது ரெண்டாவது டைம் காட்டுறானா, தம்பி இன்னும் கொஞ்சம் இதை மாற்றினா நல்லாயிருக்கும், மூணாவது டைமா இன்னும் கொஞ்சம் மாற்று, நாலாவது டைமா இன்னும் கொஞ்சம் மாற்று, அஞ்சாவது டைம் அவனா பர்ஃபெக்ட் ஆயிடுவான். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் முத முறையே டேய் இதெல்லாம் செட் ஆகாது, நீ தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டா அந்த மாணவனுக்கு அந்த ஆர்வமே போயிடும்.
ம்.
நான் எழுதவும் தேவையில்ல, பாடவும் தேவையில்ல, ஆடவும் தேவையில்ல அப்படின்னு போயிடுவான். அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மாணவர்களே உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ நீங்களா எடுத்து நோட்டில் எழுதி பாருங்கள். உங்களுடைய நோட்டு, உங்களுடைய பேனா, நீங்கள் எழுதலாம். எல்லார் கையிலையும் இன்னைக்கு கைபேசி வந்துருச்சு. நீங்கள் இன்னைக்கு உங்களையே வீடியோ எடுத்துக்காங்க, நீங்கள் 4 தலைப்பு எடுத்து பேசி பாருங்கள், பாடி பாருங்க, உங்களை யாரும் கேட்க போகிறது கிடையாது. முதல்ல நமக்கு நாமளே பயிற்சி எடுத்துக்கலாம். அதன் பிறகு ஆசிரியர்கள்ட்ட கொண்டுட்டு போங்க. அதன் பிறகு நிறைய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா நானும் கூட தமிழ் சிந்தனை சிறகுன்னு ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கேன். அந்த அமைப்பில் உங்களை மாதிரி மாணவர்களுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க என்ன செய்ய விரும்பினாலும் சரி, பேச விரும்பினாலும் சரி, பாட விரும்பினாலும் சரி, ஆட விரும்பினாலும் சரி, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அங்கே பண்ணலாம். அதனால நீங்க கண்டிப்பா என்னை நாடி வாங்க. உங்களுடைய திறமை என்னவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசிரியர்கள்ட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துங்க. எப்பொழுதுமே மனசை தளர விடாம நான் இதில் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக மேலே ஏறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணலாம். இடையில ஒரு தடை வந்துருச்சு அப்படின்னு கீழே இறங்கிட்டீங்களா டப்புன்னு கீழே விழுந்துடணும். இல்லை நான் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஏறிடுவேன், சாதிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி மேலே போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எழுதுறதுல மட்டும் இல்லை, பாடுறதுல மட்டும் இல்லை, படிப்பில் உட்பட எல்லாத்துலேயுமே நம்ம முன்னால் வரலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா LID commander Eesan, Nandakumar IAS இவங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நந்தகுமார் ஐஆர்எஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கற்றல் குறைபாடு நோய் இருந்தது. எங்கள் பள்ளியில் வந்து தன்னம்பிக்கை பேச்சு கொடுக்கும்போது சொன்னார், தம்பி எனக்கு வந்து ஒரு விஷயத்த 100 டைம் படித்தாலும் ஏறாது, 200 டைம் நான் திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ முறை படித்து தான் இன்றைக்கி நான் ஒரு ஐஆர்எஸ் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய தம்பிகள் தங்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கற்றல் திறன் இருக்கக்கூடியவங்க, கேட்டல் திறன் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக சாதிக்கலாம். எந்த ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த படிப்பு அப்படியே கலைக்கு எடுத்துக்கோங்க, அப்படியே எழுத்துக்கு எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் அது ஒன்று தான். நமக்கு எல்லாருக்குமே திறமை இருக்குது. நம்ம வெளிக்கொணரணும் அப்படின்னா விடாமுயற்சி மட்டும்தான்.
கண்டிப்பாக ரொம்பவே அருமையாக சொன்னீங்க ஐயா. உங்களுடைய முதல் புத்தகம் அது வெளிவந்தது பற்றியும் நீங்கள் அதை எழுதுனதை பற்றியும் நேயர்களுக்காக.
என்னுடைய முதல் புத்தகம் இந்த ஆன்மாவின் அருளோவியம் தான். ஏன்னா நான் நிறைய புத்தகங்கள் எழுதலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி என்னுடைய கையேடு பாருங்கள், இங்கே கொண்டு 2022 வாங்கின கையேடு. நிறைய இதில் கவிதைகள் இருக்குது, கதைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. பல காரணங்களால் அதெல்லாம் முறியடிக்கப்பட்டுச்சு. வெளியெல்லாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போகும்போது டிஸ்என்கரேஜ் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் என்ன கவிதையா, இதெல்லாம் என்ன கதையா அப்படின்ற ஏளனம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்தில் வந்தவங்க. எங்களுக்கு அன்றாட சாப்பாடு, உடை இவ்வளோக்கு தான் எங்களுக்கு வசதி இருக்கும். அப்போ நாங்கள் வந்து எதையுமே ஒன்றை கொண்டுட்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில தான் இருந்தோம். இப்போவுமே அப்படி தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று சாதிச்சிடணும் அப்படின்றதுனால பல ஆசிரியர்களுடைய உதவியால் தான் இந்த புத்தகமே வெளிவந்திருக்கு. ஆன்மாவின் அருளோவியம் அப்படின்ற இந்த கவிதை நூல் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 7-8 மாதங்களாக ரொம்ப கடினப்பட்டேன். இதை தட்டச்சு பண்ணுறவங்க ஒருத்தங்க, எனக்கு தெரிஞ்ச பிஹெச்டி பண்ணுற 2 அக்காங்க சேர்ந்து இதை தட்டச்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிழை திருத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டுன்னு சொல்லி ஒரு தோழர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி யாராவது ஒருத்தங்கிட்ட அணிந்துரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பத்தூர் மாவட்ட துணை ஆட்சியர் ஃபெலிக்ஸ் ராஜா அவர்கிட்ட வந்து இந்த புத்தகம் அணிந்துரை வாங்கியிருக்கு. அதை கடந்து பார்த்தீங்கன்னா சரி இன்னும் நமக்கு உந்துதல் கொடுத்த யாரையுமே நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை ஆசிரியர்களுடைய பெயரையுமே இதில் போட்டு என்னுடைய முதல் கவிதை புத்தகத்தை 6ஆம் தேதி தான் இதை வெளியீடு பண்ணேன். இப்போ தான் ரீசனாக எல்லார் கையிலையுமே இந்த புத்தகம் போய் சேர்ந்துட்டு இருக்குது. தொடர்ந்து என்னுடைய சிறுகதை புத்தகமும் தயாராகிட்டு இருக்குது அப்படின்னு நான் இங்கே ரொம்ப மகிழ்ச்சியோடையும் பெருமையாகவும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் வெளியிடலாம் புத்தகத்தை. பணம் அப்படின்றது இரண்டாவது, தன்னம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஒரு புத்தகத்தை வெளியிடலாம் அப்படின்றதுக்கு முன்னுதாரணம் நான் தான். ஏன்னா 2022 இப்போ 2024 2 ஆண்டுகள், அதுக்கு முன்னதாகவே ஆசைப்பட்டிருக்கிற ஒரு 4 ஆண்டுகள் கடினப்பட்டு ஆசைப்பட்டு உழைச்சி இன்னைக்கு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறேன். என்னுடைய நிலைப்பாட்டில் வைக்கும் போது கூட என்னுடைய மூத்த மகன் பிறந்து விட்டான் அப்படின்னு சொல்லி தான் நான் என்னுடைய நிலைப்பாட்டிலேயே வச்சேன்.
ரொம்பவே அருமைங்கய்யா. உங்களுடைய மூத்த மகன் பிறந்து விட்டான்ற போதே தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு அதில் ஆர்வமாக இருந்திருக்கீங்க அப்படின்னு. இதுவரையும் நிறைய விருதுகள் வாங்கியிருப்பீங்க, நிறைய உங்களை கௌரவிச்சிருப்பாங்க. அதில் மறக்க முடியாத சில விஷயம், விருதுகள் அல்லது சாதனைகள் நேயர்களுக்காக.
விருதுகள் பார்த்தீங்கன்னா நிறைய அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் 2020, 21 பார்த்தீங்கன்னா இணைய வழி நிகழ்ச்சியில் ஆரம்பிச்சது தான் எங்களுடைய வாழ்க்கைகள் எல்லாமே. அப்போ தான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவும் ஒரு சாதனையாளராகவும் நாங்கள் போய் அந்த தடம் வச்சோம். அப்போ கம்பன் கழகத்தில் இருந்து கவிச்சுடர் அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விருதுன்னு சொல்லும்போது முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபா பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு விருது தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. தங்கத்தமிழன் உங்களுக்கு விருது தரேன். எனக்கு தங்கத்தமிழன் நீ விருதே கொடுக்க வேணாங்க, எனக்கு என்னுடைய தமிழ் கொடுத்த விருது, ஒரு கவிஞன், ஒரு ஆசிரியர், நூல் ஆசிரியர், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், இந்த விருது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவேன். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி விருதுக்கு ஆசைப்படாதீங்க. நம்மளுடைய திறமைக்கு என்ன விருது கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். நீங்கள் கவிச்சுடர் அப்படின்னு விருது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலை நாயகன் அப்படின்னு சொல்லி ஒரு விருது இப்போ கலைத்துறையில் சாதிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து அது பார்த்தீங்கன்னா சொல்லருவி அப்படின்னு சொல்லி விருது.
ம். ம்.
இப்படி பல விருதுகள் வாங்கியிருக்கிறேன். என்னுடைய வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு, கூரை வீடு தான். நிறைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து கரையாரிச்சோ மழையில் நனைஞ்சோ அழிஞ்சிருச்சு. இருந்தாலுமே ஒரு பெட்டி ரப்பா அந்த விருதுகள்லாம் நான் இன்னும் பத்திரமா வச்சிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் நான் உங்களுடைய பார்வைக்கு எடுத்துக்கிட்டு வரேன்.
கண்டிப்பா.
இப்போவுமே சில சூழ்நிலைகளால் எடுத்துகிட்டு வர முடியல. நான் நிறைய உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டலாம்னு நினச்சேன். கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு காட்டுறேன்.
கண்டிப்பாங்க. இதுக்கு முன்னாடி சாதனைகள்னு சொல்லும்போது இந்த புக்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஏதோ சாதனைகள்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் தொடர் 6 மணி நேரம் நடனம் ஆடி சாதனை பண்ணேன். ஏன்னா அப்போலாம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு.
ம்.
எங்கன்னா ஜெயங்கொண்ட பக்கத்தில் காடுவெட்டி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முதலாளி எங்களுக்கு ஒரு மண்டபத்தை கொடுத்தாரு. மிக அருமையான அலங்காரம். இணையவழியில் நிகழ்ச்சி ஒரு வந்து சில பார்வையாளர்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே அங்கே பாட்டு நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நம்ம நின்னாலுமே நம்மளோட ரெக்கார்டு வந்து பிரேக் ஆயிரும். நீங்கள் தொடர்ந்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை. 2 மணி நேரம் ஆடும்போதே கை கால் எல்லாமே எனக்கு ஓஞ்சிருச்சு, ஆட முடியல. ஏதாச்சும் ஒன்று சாதிச்சாகணுமே. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகம் ஊடகம் பார்த்தீங்கன்னா பணம் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள தான் எடுத்துகிட்டு போவோம். அது ஏன்னா என்னை வச்சே சொல்லிக்கலாம், நான் 6 மணி நேரம் நடனம் ஆடி சாதனை பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது ஒரு 30 விழுக்காடு மக்களுக்கு தெரியும், நீ யாருக்கு தெரியாது. ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட வசதி இல்லை. அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. 6 மணி நேரம் ஆடும்போது 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் போகும்போது என்னால் ஒன்றுமே முடியல, கீழே விழுந்துருவேன் அப்படின்ற சூழ்நிலை. நடனம் ஆடிக்கிட்டே தான் நான் வந்து ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க, ஜூஸு குடிச்சிக்கிட்டே டான்ஸ் பண்ணேன். 6 மணி நேரம் ஆடி முடித்ததுக்கப்புறம் தான் அப்பா போதும் சாமி அப்படின்னு நிம்மதியாக நான் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் போயிட்டு என்னுடைய நன்றிகளை பார்வையாளர்களுக்கெல்லாம் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சான்றிதழ் வாங்க ஒரு 5 மாதம் ஆயிடுச்சு.
ஓ ஓ
ஏன்னா அதுவும் பணத்தட்டுப்பாடு. அந்த சான்றிதழ் வாங்குற அளவுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லை. அவங்க சொல்லிட்டாங்க, தம்பி சான்றிதழ்லாம் இலவசம் தான், உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த அஞ்சல் செலவு மட்டும் எனக்கு அனுப்பிடுங்க அப்படின்னாங்க. ஐயா என்கிட்ட அஞ்சல் செலவுக்கு அனுப்ப கூட இப்போதைக்கு பணம் இல்லை, என்கிட்ட எப்போ பணம் இருக்கோ அப்போ நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாத காலம் அந்த சான்றிதழ் அங்கேயே இருந்தது. அதன் பிறகு என்னுடைய கல்லூரிக்கு அந்த சான்றிதழ் வந்தது. எல்லாத்தையுமே இதே மாதிரி தான் ஒவ்வொரு சான்றிதழ்லையுமே என்னுடைய குழந்தைகளாக தான் பார்ப்பேன். ஒவ்வொன்றையும் அவ்வளோ பத்திரப்படுத்தி வைப்பேன். அப்போ 6 மணி நேரம் நடனம் கஷ்டப்பட்டு ஆடி நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். என்னை ஏன் இந்த சமூகம் வெளியே காட்டல? அன்னைக்கு நான் ரொம்ப கீழே இருந்தேன். ஏன்னா ஒரு 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அன்னைக்கு நான் ஒரு வெறும் மாணவன் தான், வெறும் இளங்கலை படிக்கக்கூடிய மாணவன் தான். இன்றைக்கி தான் தொலைக்காட்சி புகழ் அப்படிலாம் சொல்கிறாங்க. கலைஞர் டிவி போய் பேசியிருக்கிறேன், ஜீ தமிழ் போய் பேசியிருக்கிறேன், விஜய் டிவி போயிருக்கிறேன். அதெல்லாம் நெவர். எனக்கு இப்போ இருக்கிறதெல்லாம் இல்லை. அன்னைக்கு ஏன் என்னை இந்த சமூகம் கொண்டாடலை, இன்னைக்கு ஏன் கொண்டாடுது? நம்மளுடைய நிலைமையை, நம்மளுடைய தரத்தை நாம் உயர்த்திக்கணும். அப்போ தான் நம்மளை இன்னைக்கு உலகம் நம்மளை போற்றுறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. ஐயா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கவிஞர்களாகட்டும் பேச்சாளர்களாகட்டும் ஒரு பிரபலமானவர்கள் தான் சுற்றி சுற்றி அவங்கள சுற்றியே தான் ஒரு வாய்ப்பும் ஒரு இதுவும் வருது. நம்மளை மாதிரி உங்களை மாதிரி இருக்கிற வளர்ந்து வர இளைய கவிஞர்களாகட்டும் இல்லை பேச்சாளர்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திரும்ப திரும்ப நான் சொன்ன ஒரே விஷயந்தான், நம்ம வாய்ப்பு எப்படின்னா நமக்கான வாய்ப்பு நம்மளாக ஏற்படுத்திக்கணும். அவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இப்படி நின்னோம்னா டக்குன்னு கீழே இறக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு செலிப்ரிட்டி பார்த்தீங்கன்னா அவனை உயர்த்திக்கிறதுக்கு தான் பார்ப்பான். ஒரு பேச்சாளர் பார்த்தீங்கன்னா தான் முன்னாடி வரணும்னு தான் பார்ப்பான். அப்படியாப்பட்ட நபர்கள்ட்ட இருக்க தொடர்பு எல்லாத்தையுமே நீங்கள் முற்றிலும் துண்டிச்சிருங்க, அவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்றைக்கி நான் முன்னாடியே போன பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பேன், பிரபல பாடகர்கள் செந்தில் ராஜலட்சுமி வந்து என்னுடைய தொடர்பில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய நிலைப்பாட்டை பார்த்துட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இல்லை அலைபேசியில் நான் அழைப்பு விடுத்தாலும் எடுத்து உடனே பேசுவாங்க. அவ்வளோ பிரபலமாகி என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நான் அவங்கள மதிக்கலாம், அவங்க என்ன மதிக்கலாம், நான் பேசலாம், அது தப்பு கிடையாது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்க மாட்டாங்க. அப்படியேப்பட்டவங்க எவ்வளோ பெரிய நபர்களாக இருந்தாலும் விட்டுருங்க அப்படின்ற. நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு மாணவன், இளங்கலை முடிச்சிட்டேன், கல்வியியல் படிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ கல்வியியல் படிக்கும்போது என்னுடைய மனநிலை என்னவா இருக்குது? ஒரு பள்ளி மாணவனை, ஒரு கல்லூரி மாணவனை, நம்மளை மாதிரி இளைஞனை நம்ம சமூகத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்து காட்டணும் இப்படின்ற ஒரு மனப்பான்மை என்கிட்ட இருக்குல்ல. என்ன மாதிரி நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் நாங்கள் தூய தமிழ் பயிற்சி பட்டறைன்னு சொல்லி 3 நாள் பயிற்சி பட்டறை நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருங்கிணைப்பில் தான் அந்த நிகழ்வு முழுக்க முழுக்க நடந்தது. அந்த விஐடி பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் வந்து முழுக்க முழுக்க எல்லா செலவினங்களையும் ஏற்றுக்கிட்டு அந்த 3 நாள் பயிற்சி பட்டறையை ரொம்ப சிறப்பாக செம்மையாக செய்து கொடுத்தாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி இளைஞர்களுக்கு உதவக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்ன மாதிரியும் அந்த தூய தமிழ் மாணவர் அமைப்பு, தமிழ் சிந்தனை சிறகு, பனை இலக்கிய வட்டம், இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ போன பிரபலங்கள் எல்லாமே ஏதாச்சும் ஒரு அமைப்பில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும். எல்லாச்சும் ஒரு ரோட்டு பக்கத்தில் பாடிக்கிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை தெரு கச்சேரி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு கோயில் திருவிழாக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி பேச பேச தான் அவங்க இன்றைக்கி வந்து செலிப்ரிட்டி, இன்றைக்கி வந்து பிரபலம், இன்றைக்கி வந்து டிவியில் போய் பேசுகிறாங்க, அவங்க பணம் வாங்குறாங்க. ஏன்னா இந்த விஷயத்த தொடர்ந்து இப்போ ஒரு 2 நாளாக என்னுடைய கைபேசியில் பார்த்துட்டு இருக்கிறேன். பேர்ட் வேர்ட்ஸ் பேசுகிறவங்க எல்லாமே செலிப்ரிட்டியா அப்படின்னு ஒரு வினாக்குறி போட்டு கீழே வந்து சில நபர்களுடைய பேர்லாம் கொடுத்தாங்க. நான் அவங்களுடைய பேர்லாம் என்னுடைய வாயால் சொல்லக்கூட நான் விரும்பலை. ஏன்னா இன்றைக்கி சமூகம் அதை தான் விரும்பிகிட்டு இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஒரு மாணவனுக்கு நல்ல விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கிறேன்னா அதை பார்க்காது இந்த சமூகம்.
ம்.
நல்ல கருத்தை சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா அதை பார்க்காத இந்த சமூகம். அந்த சமூகத்துக்கு தேவை எல்லாத்தையுமே ஒரு கேள்விக்குறி தான். இந்த சமூகம் எப்படி வளரப்போகுது, எப்படி வாழப்போகுது. மாணவர்களுக்கு அதாவது நீ கைபேசி எடுத்துக்கிட்டானா அவன் அந்த பேட் வேர்ட்ஸ் பேசுகிறதான் விரும்பி பார்க்குறான், விரும்பி கேட்குறான். அவங்க தான் இன்றைக்கி வந்து திரை உலகில் சிறந்தவங்களாமா.
ம்.
நாங்களாம் நாயா பேயா அலையிறோம், கஷ்டப்பட்டு ஆடுறோம் பாடுறோம், நல்ல கருத்தை சொல்கிறோம். இன்றைக்கி 4 பட்டிமன்றங்கள் நாங்கள் பேச போகிறோங்க. நிறைய எல்லா மாவட்டங்களிலுமே மேக்ஸிமம் நாங்கள் பட்டிமன்றங்கள் எங்களுக்கு எப்படியாச்சும் ஒன்று கிடச்சிரும். நாங்கள் பேசும் போகும்போது நல்ல கருத்தை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்போ அங்கே கேட்கக்கூடிய அந்த நடுவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அவங்க ஆசைக்கு இணங்கி பேசுங்க, அவங்க எதை எதிர்பார்க்குறாங்களோ அதை பேசுங்க.
ம்.
நாங்கள் அப்படி அவங்களுக்கு தேவை நகைச்சுவை, ஆனால் நாங்கள் நல்ல நகைச்சுவை தரோம், அதையே தவறான ஒரு விஷயமா நாங்கள் கொண்டுட்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
அப்போ மாணவர்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல தொடர்புகளை ஏற்படுத்திக்கோங்க. நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தினா நீங்கள் அது மென்மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி பிடிச்சி தான் பெரிய ஆள் ஆகணும், ஒரு பிரபலத்தை பிடிச்சி தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் உங்களோட உழைப்பு போட்டுக்கிட்டே இருங்க. நானாக இப்போ 4-5 வருடம் ஆகியும் காத்துட்டு இருக்கு இல்லையா, கடவுள் இருக்கிறாரு, என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வெளியே வருவோம், நம்ம பேசுறது என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளி உலகுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு என்ன உலகம் அன்னைக்கு ஒரு 50 விழுக்காடுல இருந்துச்சுன்னா நீங்கள் 80 விழுக்காடு வந்துருச்சு, இன்னும் 20 விழுக்காடு தான் இருக்கு எனக்கு. அப்போ நீங்கள் ஆண்டுக்கு 10 விழுக்காடு போனீங்களா கூட கண்டிப்பாக நம்ம மேலே மேலே வந்துடலாம்.
ஓகேங்க ஐயா, ரொம்பவே அருமையாக எப்படி சொன்னீங்கன்னு மாணவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருந்திருக்கும், ஒரு ஊக்கமாகவும் இருந்திருக்குது உங்களுடைய பேச்சுக்கெல்லாம். இறுதியாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துங்க ஐயா.
எல்லா ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய புத்தகத்தில் நான் ஒரு 3 வார்த்தைகளை கொடுத்துருப்பேன். மகிழ்ச்சி எல்லை இதுவெனில் அதிலேயே பயணி அப்படின்னு சொல்லி என்னுடைய முகநூலில் கூட நான் தொடர்ந்து பதிவிட்டுட்டே இருப்பேன். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைங்க. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. மனிதன் வாழ்வது நிரந்தரமா? கிடையாது. அவனுடைய கல்வி நிரந்தரமா? இறக்கும் வரையில் இறந்த பின்பு நம்ம பேருக்கு முன்னாடி போட்டுக்கலாம். அவனுடைய நகை ஆபரணங்கள் எதுவாக இருந்தாலும் சொந்தமாக? கிடையவே கிடையாது. மனிதன் உள்ளவரை தான் இது எல்லாமே. மனிதன் அந்த மூச்சு காற்றோடு இணைந்து எப்பொழுது பயணிக்கின்றானோ, இயற்கையோடு இணைந்து எப்போது பயணிக்கின்றானோ அப்பொழுதுதான் அவன் மனிதன். அதன் பிறகு அவனை பிணம் என்று சொல்வார்கள். நேயர்களே, அன்பு மாணவர்களே, நன்றாக சிந்தியுங்கள். உங்களால் முடியும், உங்களால் மட்டுமே முடியும். ஏன்னா இன்னைக்கு காமராசர் ஐயாவுடைய பிறந்த நாள், ஒரு மகானுடைய பிறந்த நாள். நம்ம எல்லாருமே எவ்வளோ சிறப்பாக கொண்டாடணும். நான் வர வழியில் பல இடத்துல பார்த்துட்டு வந்தேன். அதை ஒரு அரசியல் கூட்டமாக மாற்றிட்டாங்க. வேணாம், தயவு செஞ்சு வேணாம். எல்லா தமிழ் ஆர்வலர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் கேட்குறேன், அவர் மகானாவை மட்டுமே கொண்டாடுங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக நம்ம எடுத்துகிட்டு போக வேணாம். ஒவ்வொருவரையும் கொண்டாடுங்க, காந்தியை கொண்டாடுங்க, ஒவ்வொரு எழுத்தாளர்களையும் கொண்டாடுங்க. நீங்கள் நிறைய இலக்கணங்களை படிங்க, இலக்கியங்களை படிங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு மேய்க்கிற அம்மா, ஒரு 5வது படித்த அம்மா ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. ஒரு மாடு மேய்க்கிற தம்பி அவனோட படிப்பு ஏறலை அப்படின்னு சொல்லியும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்படி இப்படி வந்தவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்ற செய்தியெல்லாம் நிறைய கேள்விப்படுவீங்க. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே சாத்தியக்கூறு தான், சாத்தியம்தான். நம்மளுடைய முயற்சி மட்டும்தான் எப்போதுமே நமக்கு ஒரு வழிகாட்டுதல், உந்துதல் அப்படின்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கவிதைகள் தான். தேர்வு எழுதுறீங்களா, தேர்வு முடியுதா, தேர்வு முடிஞ்சு உங்களுக்கு எப்படி படபடப்பாக இருக்கும் அப்படின்ற விஷயம். அம்மா, அப்பா, இராணுவம், தமிழ், ஆசிரியர், இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான கவிதையாக தான் இது இருக்குமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கொச்சையான வார்த்தைகளோ இதில் எதுவுமே இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. வீட்டுக்கு ஒரு மரமாவது வைங்க, ஒரு செடியாவது வைங்க, ஒரு விதையாவது நீங்கள் நடுங்க. நம்மளுடைய சமூகம் மீண்டு வரணும், நம்ம நல்லா வாழ்வில் சிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இயற்கை நம்மளுக்கு தேவை. இயற்கையை என்றைக்குமே அழிக்காதீங்க. இயற்கையோடு ஏந்து பயணிக்கலாம். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த MN தொலைக்காட்சிக்கும் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ரொம்பவே ஐயா அவர்கள் வந்து கவிதை நூல் இது எழுத்தாளர் இதையெல்லாம் தாண்டி ஒரு சமுதாயத்தில் எந்த ஒரு மனிதனாக நம்ம இருக்கணும், எவ்வளோ ஒரு முயற்சியாக நம்ம செயல்படணும், எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துட்டார். ஐயா அவர்களுக்கு MN தொலைக்காட்சி சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி. மேலும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோடு கவிஞரோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹரி. நன்றி, வணக்கம்.